Recording in progress.
Happy Sabbath church. இன்றைக்கி வந்துட்டு நம்ம படிக்க இருக்கிற அந்த Health Talk வந்துட்டு ஒரு நம்மளோட தின தினசரி வாழ்க்கைக்கு வந்து உபயோகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி ப படிக்க போகிறோன்னா படிக்க போகிறோன்னா எர்கானமிக்ஸ்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி படிக்க போகிறோம். எர்கானமிக்ஸ்னு சொன்ன விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பேர் கேள்விப்பட்டிருக்காங்க. எர்கானமிக்ஸ் என்றால் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து என்ன மாதிரி ஒரு வேலை, எந்த வேலை செஞ்சாலும் அந்த செய்கிற வேலையை வந்துட்டு எந்த போஸ்டர், போஸ்டரை தமிழில் எப்படி சொல்லுவோம், நம்ம பாடி எந்த பொசிஷனில் வச்சுட்டு நம்ம வந்து பண்ணுறோம், உடல் அமைப்பை எப்படி வச்சுருக்கிறோன்னு பார்த்துட்டு பண்ணுறது தான் எர்கானமிக்ஸ், சரிங்களா? So the science of fitting your environment to your body, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சரௌண்டிங்ஸை வந்துட்டு மாற்றிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வேலையை செய்கிறது தான் எர்கானமிக்ஸ்னு பார்க்குறோம். இது இது நம்ம டெய்லி லைஃப்பில் பண்ணுற ஒவ்வொரு வேலைக்கும் வந்துட்டு இது உபகாரமாக இருக்கும். இதனால என்ன நடக்கும், நம்மளுக்கு வந்து பாடி ஃபிசிக்கலாக இருக்கிற அந்த வலிகள் இல்லாட்டி இன்ஜுரிஸ், அடிபடுறதை வந்து that is repetitive stress இன்ஜுரின்னு சொல்லுவோம். That is அடிக்கடி ஒரே பொசிஷனில் இருந்து பண்ணுற வேலையை வந்து அது அது வந்து நமக்கு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் அடிபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாத்தையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். தமிழில் வந்துட்டு நான் டிரான்ஸ்லேஷன் போடும்போது இந்த வார்த்தை காட்டுனது யாராவது படிக்கிறீங்களா? பணி பணிச்சூழலியல், சரிங்களா? சூழ் சூழலியல், சரிங்களா? எர்கானமிக்ஸ், சரிங்களா? ஆ சரௌண்டிங்ஸ், ஓ அது வந்து ஒர்க் ஒர்க் ஏரியா இல்லாட்டி ஒர்க் சரௌண்டிங்ஸ்னு சொல்கிறாங்க. அந்த சரௌண்டிங்ஸில் நம்ம எப்படி ஏற்படுத்துறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? எப்படி இந்த வேலையை கரெக்டாக செய்கிறது, சரிங்களா? ஸோ மாஸ் காமனாக நம்ம வந்து பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னெல்லாம் இருக்கும்னா, நம்ம வந்து சரியாக உட்கார்றது, போஸ்டர் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறது. உடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக எப்படி போய்டுவோம், இப்போ நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைட்டாக உட்கார்ந்து உட்காந்துட்டாங்க இது சொன்னோடனே. ஆனால் யூஸ்வலி எப்படி நம்ம வந்து ஒன்று ரொம்ப பின்னாடி சாய்ஞ்சு இல்லாட்டி அப்படியே ஸ்லவுச் பண்ணி உட்கார்றது, இல்லைங்களா? எஸ்பெஷலி எர்கானமிக்ஸ்னு வரும்போது யூஸ்வலி இது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக தான் யூஸ்வலி படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் பொருந்தும், இல்லைங்களா? எப்படின்னா பார்ப்போம். இப்போ ஃபோன் தான் நம்ம கையில் இருக்குது. ஃபோன் வந்து எப்படி எல்லாரும் பார்க்குறோம், நிறைய ஸ்ட்ரெயின் கொடுத்துட்டு நம்ம கீழே பார்த்து தான் யூஸ் பண்ணுறோம். அதனால என்ன டெக்ஸ்ட் நெக் சின்ட்ரம்னு சொல்லிடலாம் இப்போ வந்து கண்டிஷன் வந்திருக்கு. ஏன்னா மொபைலும் அட்வான்ஸ் ஆகிடுச்சு, அதுக்கேற்ற மாதிரி கண்டிஷனும் அட்வான்ஸான கண்டிஷனாக வந்துட்டுருக்கு, சரிங்களா? ஸோ டெக்ஸ்ட் நெக்கு இல்லாட்டி ஃபோன் தம் அப்படின்னா கண்டிஷன்ஸ் வருது. சரியான டெஸ்க் செட்டப், இது கம்ப்யூட்டர் என்வரான்மெண்ட்டுக்கு அவங்க லேப்டாப் சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்க, ஒரு ஆஃபீஸ் ஜாபில் இருக்கிறவங்க எட்டு மணி நேரம் வந்து சிஸ்டம் முன்னாடி உட்காராங்க. அது சரியாக உட்காரலன்னா அது பிரச்சனைகளை உருவாக்கும். அதுதான் அதை பற்றி பார்க்குறோம். இல்லாட்டி ஸ்கூல் பசங்க அவங்க வந்து போகிறாங்க, பேக் வந்து தூக்கிட்டு போகிறாங்க, ஒன் சைடாக ஷோல்டர் ஷோல்டர் போட்டு போ போகிறது, அதனால் வந்து ப்ராப்ளம்ஸ் காஸ் ஆகுது. ஸ்டூடெண்ட்ஸ்லலாம் ஸ்கோலியோசிஸ்னு சொல்லி அந்த ஸ்பைன் முதுகு முதுகு தண்டு வந்துட்டு அது வளைஞ்சு போயிடுது. அப்நார்மலாக வளையிறது தான், நார்மலாக வளையிறது நார்மல் நல்லது தான், அப்நார்மலாக நிறைய தான் நம்ம வளையிறத வந்து ஸ்கோலியோசிஸ்னு சொல்கிறோம், சரிங்களா? அது அது இல்லாமல் இப்போ நின்று வேலை செய்கிறவங்க வந்துட்டு மூவ்மெண்ட் பண்ணாமல் ரொம்ப நேரம் நின்றுட்டே வேலை செய்கிறவங்க அது வந்து அதுவும் நல்லது இல்லை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காமனான சில மிஸ்டேக்ஸ் நம்மக்கிட்ட பார்க்குறோம். ஸோ ஜஸ்ட் சில இமேஜஸ் மட்டும் போட்டிருக்கேன் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ஐடியா கிடைக்கிறதுக்கு. இதை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்க வந்துட்டு இவங்க வந்துட்டு இங்கே இங்கே மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி உட்காந்து யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கணும். இது நிறைய இடத்துல நம்ம வந்து பார்க்குற காரியமாக தான் இருக்கும். ஆனால் எப்படி இருக்கணும்னா இந்த டேபிள் வந்துட்டு எல்போ லெவலில் இருக்கணும். கீபோர்ட் மவுஸ், இப்போ எர்கோனாமிக் மவுஸ்லாம் வருது, எர்கோனாமிக் கீபோர்டு வருது. மவுஸ் வந்து நம்ம கஷ்டப்பட்டு இப்படி பிடிக்காம இப்படி பிடிக்கிற வேர்ட்டிக்கலாக இருக்கிற மாதிரி மவுஸ்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ எர்கோனாமிக்ஸ் வந்து நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சரௌண்டிங்கை மாற்றுறது. மானிட்டரை வந்து எத்தனை எந்த லெவலில் வைக்கணும், மானிட்டரோட டாப், நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து நெக்குக்கு நல்லதில்லை, ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி தான். அப்போது அந்த டிஸ்பிளே வந்துட்டு அதோட மேல் பகுதி வந்து ஐ லெவலில் இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து வைக்கணும்னு நம்ம வந்து பார்க்குறோம். இந்த மாதிரி சேஞ்சஸ். ஃபுட்டு வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்கணும். ஃப்ளாட்டாக இல்லைன்னா ஹைட்டாக வந்து சேரோட ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இல்லாட்டி வந்துட்டு ஃபுட் ரெஸ்ட் ஏதாச்சும் யூஸ் பண்ணுறதை நம்ம வந்து இங்கே பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு எர்கோனாமிக்ஸ். எஸ்பெஷலி கம்ப்யூட்டர் யூசர்ஸ்க்கு அதிகமாக பார்க்கும்போது எர்கோனாமிக்ஸ் இதை பற்றி தான் படிக்கிறோம். இதே இது வந்து இப்போ மொபைல் யூஸ்க்கு நான் சொன்ன மாதிரி நின்றுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது எப்படி ரொம்ப கீழே வந்து ஃபோனை பார்த்துட்டு இருந்தோம்னா அது வந்துட்டு ஓவர் டைம் அதிக நேரத்துக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம நம்ம வந்து அப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா அது கண்டிப்பாக நம்ம ஷோல்டருக்கும் கழுத்துக்கும் இது வந்துட்டு ஒரு பாரமாக இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த டயக்ராமில் நீங்கள் வந்து பார்க்கலாம் ஒவ்வொரு ஆங்கிளில் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஸ்ட்ரெயின் வந்துட்டு கூடுது, இந்த ஸ்பைனில் நெக்கில் ஸ்ட்ரெயின் எப்படி கூடுதுன்னு பார்க்குறோம். இல்லாட்டி டேப் யூஸ் பண்ணாலும் அதை வந்து கொஞ்சம் ரேஸ் பண்ணிவிட்டு கீழே ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் ரேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சோன்னா கூட it will become ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான் அது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நெக்கோட போஸ்டர் பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், சரிங்களா? இல்லாட்டி நம்ம ஒரு ஒரு வேலை பண்ணுறோம், ஒரு ஒரு காரியத்தை தூக்குறோம். இப்போது அது வீட்டு வேலைக்காக இருக்கலாம், இல்லாட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி கார்டனிங் பண்ணும்போது கூட நம்ம யூஸ் பண்ணுற ஒரு இதுவாக இருக்கலாம். வெயிட்டை தூக்கும்போது நம்ம எப்படி எடுக்கணும்னா நம்ம வந்து முட்டியை மடக்கி எடுக்கணும், முதுகை மடக்கி கீழே இருந்து எடுக்காமல். அது ஃபர்கெட் வெயிட். நீங்கள் ஒரு பேனா எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே விழுந்துருச்சு, ஒரு ஸ்பூன் கீழே விழுந்துச்சு கிச்சன்னா நீங்கள் வந்து பேக்கை பெண்ட் பண்ணி எடுக்காதீங்க, முட்டியை மடக்கிட்டு ஸ்குவாட் பண்ணி எடுங்க. அதுதான் it is safer and better. பேக்குக்கு வந்துட்டு அடிக்கடி இப்படி பண்ணுறதுனால அதிகமான ஸ்ட்ரெயின், அதிகமான அது சரியாக சரிப்பட்டு வராது பேக்குக்குன்னு நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளோட தின தின டெய்லி லைஃப்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறதுனால நம்ம வந்துட்டு பெரிய பிரச்சனைகளை வந்து அப்புறமா நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணலான்னு பார்க்குறோம், சரிங்களா? கிச்சனில் கிச்சனில் கூட எர்கானமிக்ஸ் ஒரு பெரிய ஸ்டடி நிறைய இருக்குது. கிச்சனை வந்து இப்போது நமக்கு வீட்டில் இருக்கிற கிச்சன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். யாரோட வீட்டிலலாம் கிச்சன் சிங்க் வந்து கார்னரில் இருக்குது? அப்படி யாராவது வீட்டில் வச்சுருக்கீங்களா? கிச்சன் சிங்க் வந்துட்டு கார்னரில், அது வந்து எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் யூஸ் பண்ணுறது அந்த கிச்சன். எங்கள் வீட்லேயும் சிங்க், நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், சிங்க் கார்னரில் இருக்குது. அது நான் கொஞ்ச நேரம் இல்லாட்டி எமிலி கூட நாங்கள் ரெண்டு பேரும் தான் கொஞ்ச நேரம் லெஃப்ட் சைடு பார்த்துட்டு கழுவணும், அப்புறம் கொஞ்ச நேரம் ரைட் சைடு பார்த்து கழுவணும். அது வந்து சரியாக இது இல்லை. தினைக்கும் யூஸ் பண்ணுற ஒரு காரியம் நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு நம்ம அமைக்கிறத வந்து பெட்டர். அது இப்போ இனிமேட்டு நம்ம சொந்த வீடு வைக்கிறோன்னா அதை பார்த்துட்டு வைக்கிறது, அது கிச்சன் தானே வீடோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட் இல்லைங்களா? அப்போது தினைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற காரியத்தை நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு அதை வந்து செட் பண்ணுறது பெட்டர்னு பார்க்குறோம். அதுதான் இங்கே வந்து எப்படி கவுண்டரோட லெங்க்த்து, கவுண்டரோட ஹைட்டு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஷெல்ஃப் எப்படி இருக்கணும்னு நம்ம வந்து பார்க்கணும். ரொம்ப அதிகமாக ரேஸ் பண்ணி இல்லாமல் ஹைட் அதிகமாகச்சுன்னா நம்ம ஸ்டெப் லேடர், ஸ்டெப் ஸ்டூல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து சேஃபர்னு பார்க்குறோம். இல்லாட்டி ஜஸ்ட் நின்று வேலை செய்கிறது, கிச்சனில் கட் பண்ணுறதுக்கு அது பர்டிகுலர் ஹைட். இப்போ நீங்கள் உட்காந்து கட் பண்ணுறீங்கன்னா கூட சரி, நீங்கள் நின்று கட் பண்ணீங்கன்னு சொல்லி ரெகுலராக வெயிட்டை வந்து ஷிஃப்ட் பண்ணுங்கள். காலில் ஒரே பொசிஷனில் ரொம்ப நேரம் நின்றுட்டு பண்ணாதீங்க, சரிங்களா? வெயிட்டை வந்து ஒரு கால்லேருந்து இன்னொரு காலுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கள். பொசிஷன் அடிக்கடி மாற்றுங்க, சரிங்களா? இதெல்லாம் மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு நம்ம அடிக்கடி நம்ம இப்போது வேலை செய்கிற இடத்துல உட்காந்துட்டே இருக்கிறோன்னா அடிக்கடி ரெஸ்ட் எடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லாட்டி ஸ்ட்ரெச் பண்ணுறது, ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை எந்திரிச்சு நி நடக்கிறது, ஒன் ஹவருக்கு ஒரு தடவை, அட்லீஸ்ட் மினிமம் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை எந்திரிச்சு ஒரு சின்ன ஒரு வாக் மூவ்மெண்ட் பண்ணுறது, ஸ்ட்ரெச் பண்ணுறது, பேக்கை ஸ்ட்ரெச் பண்ணுறது, ஷோல்டரை ஸ்ட்ரெச் பண்ணுறது, நெக்கை ஸ்ட்ரெச் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுறது வந்து அதே பொசிஷனில் இருக்கும்போது அதுக்கு அதான் ரெப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெஸ் இன்ஜுரின்னு ப சொல்லுவோம். அடி ஒரே பொசிஷன் ஒரே இடத்துல வந்து பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறதுனால வர பிரச்சனைகள். அதுக்கு வந்து நம்ம இந்த சேஞ்சஸ்லாம் நம்ம வந்து பண்ண முடியும். Every thirty to forty five minutes maximum one hour நீங்கள் வந்து ஒரு சேஞ்சுக்கு பாடியை மூவ் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ண பாருங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொம்பது யாராவது எடுத்து வாசிங்க. இது அடிக்கடி நம்ம பார்க்குற வசனம் தான். நம்மளோட அது வாசிங்க, ஒன் கொரிந்தியன் சிக்ஸ் நைன்டீன்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
ஸோ நம்ம வந்துட்டு நம்மளோட உடல் வந்து நம்மளோட தேவனோட ஆலயம்னு நம்ம வந்து படிக்கிறோம். இந்த எர்கானமிக்ஸ் வந்துட்டு என்ன பார்க்குறோம்னா, it is a part of good stewardship. உக்ரான கடவுள் நமக்கு கொடுத்த இந்த உடம்பு, இந்த உடலை வந்துட்டு நம்ம நம்ம நல்ல உக்ரான காரனாக இருக்கணும் என்றால் இதையும் பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. Diet is good, exercise is good, but இந்த மாதிரி சின்ன விஷயத்தில் நம்ம வந்து சின்ன இதுக்கு வந்து பெரிய பிரச்ச இது பின்னாடி வந்து பிரச்சனையாக வந்து மாறுறது வந்து நம்ம வந்து அவாய்டு பண்ணுறது வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், சரிங்களா? கிரைஸ்ட் ஆப்ஜெக்ட் லெசன்ஸில் அம்மையார் எழுதுறாங்க, anything that lessens the physical strength enfeebles the mind and makes it less com capable of discriminating between right and wrong. நம்ம உடலை எந்த விதத்துலையும் நம்ம வந்துட்டு அதை வந்து வீக் பண் வீக்கன் ஆக்குறோம்னா அது வந்து என்ன பண்ணுது, நம்மளோட மைண்டையும் அஃபெக்ட் பண்ணுது இல்லைங்களா? இப்போ நமக்கு வலி இருக்கும்போது நம்மளோட மைண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குமா? இல்லாட்டி நமக்கு ஏதாச்சும் அடிபட்டிருக்கு, ஒரு பிரச்சனை இருக்குது, முதுகு வலி இருக்குது, அது அப்போ நம்ம மைண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குமா? இல்லை. அப்போது மைண்டையும் அதை அஃபெக்ட் பண்ணுது. அப்போ மைண்ட் அஃபெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னு சொல்கிறாங்க அம்மையார், சரியும் தவறுக்கும் நடுவில் நம்ம வந்து சரியான ஒரு உடு பிரித்து பார்க்குறது நம்ம வந்து முடிவு எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ திரும்பியும் பார்க்குறோம் எர்கானமிக்ஸ் இந்த நம்மளோட நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை சரௌண்டிங்ஸை ஒன்று மாற்றிக்கிறது, இல்லாட்டி நம்ம அஃபெக்ட் பண்ணாத நம்மளை நம்மளை லாங் டேர்மில் ஹர்ட் பண்ணாத அளவுக்கு நம்ம வந்து ஆக்டிவிட்டியை சரியான விதத்தில் பண்ணுறது வந்து முக்கியமாக இருக்குது, சரிங்களா? ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறதுனால அதனால் நமக்கு வந்து பெரிய பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு பிரச்சனை வரதுக்கு முன்னாடியே அதை ப்ரிவெண்ட் பண்ணுறது தான் நல்லது. இதுதான் counsels on diets and food. நம்ம ஹெல்த் மெசேஜ்னு பார்க்கும்போது ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து it is prevention is better than cure, it's easier to prevent than to cure disease தான் பார்க்குறோம், சரிங்களா? ஏன்னா இப்போது அலோபதி வந்து நம்ம எமர்ஜென்சி கேஸில் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். பட் அதுக்கு முன்னாடியே நம்ம ஹெல்த்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா, ஹெல்த் லாஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து டிசீஸை ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த எர்கானமிக்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி நம்ம பாடிக்கு வந்து அடிப்படாமல் லாங் டேர்மில் அடிப்படாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது தான் நம்ம வந்து எர்கானமிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன பண் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அது வீட்டு வேலை இல்லாட்டி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ராவல் பண்ணும்போது சரியாக உட்காருறது, காரில் உட்காரதும் எர்கானமிக்ஸ் இருக்குது, பை பஸ்ஸில் போகிறதுக்கு எர்கானமிக்ஸ் இருக்குது. அது என்ன பண்ணாலும் நம்ம வந்து நம்மளோட பொஸ்சர் பொசிஷன் நம்ம எப்படி மூவ் பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம வந்து மைண்ட்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். நம்ம கடவுளை வந்து நம்மளோட பா பாடியை பார்த்துக்கிறதுல நம்ம வந்து கடவுளை ஆனர் பண்ணுவோம். ஆமீன்.